செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். மழைக்காலம் வரப்போகுது. இனிமேல் அடினியம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸும் பண்ண முடியாது. சேலுமே வந்து நம்ம கம்மி பண்ணிட்டோம். இந்த மந்தோட கம்ப்ளீட்டாகவும் ஸ்டாப் பண்ணுறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அழகாக பூத்துருக்கும் போது ஒரு வீடியோ பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அடினியம் லவ்வர்ஸ்க்கு இது ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஓகே, அழகாக இது வந்து நான் வந்து யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன். You code யூன்னு சொல்லி நம்ம தங்கங்களுக்கு கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தா இதோட பேர் வந்து little panda. Okay, so little panda அப்படின்னு நெக்ஸ்ட்டு சீசனுக்கு நிறைய பேருக்கு நம்ம இது கொடுக்க இருக்கிறோம். இவங்க எப்படின்னா வருஷத்தில் ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பூக்கிற மாதிரி இப்போ இந்த வருஷத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இது வந்து I think இது வந்து தேர்ட் டைம். ஸோ இது அங்கங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. சிங்கிள் பெட்டல் தான் அப்படின்லாம் கிடையாதுங்க. பாருங்க போயிருக்குது. அதாவது எத்தனை பிரான்ச்சஸ் வருதோ அத்தனை பிரான்ச்சஸ்லையும் வந்து இது பார்த்திங்கன்னா பூக்கள் வச்சு மொட்டுக்கள் வச்சு பூ பூத்துட்ருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாம் ஒரு பிரான்ச் கூட பூ இல்லாமல் இல்லை. இது மட்டும் இப்போ தான் குட்டி வந்திருக்கனால அப்படி இருக்கு போல். இதுக்குள்ளே இதுக்குள்ளே இவ்வளோ பிரான்ச்சஸ் வரதுனால நான் ஹார்ட் ப்ரூன் ஆல்ரெடி இந்த பண்ணினேன் இந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்றது எதையும் பண்ணலை. இதை வந்து மேபி நான் அடுத்த வருஷம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் ஹார்ட் ப்ரூன். இப்போ இருக்க ஸ்டாக் வந்து நம்மளுக்கு சேல்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் அப்புறமா தான் இதை வந்து ஹார்ட் ப்ரூன் பண்ணலான்னு இருக்கேன். இல்லைன்னா வர ஒரு ஆறு ஏழு மாதம் வளர்த்துட்டு அப்புறம் பண்ணலான்னு இருக்கேன். இவங்க எப்படி இருக்காங்க? எல்லோ பியூட்டிஃபுல்லாக. அதே மாதிரி நீங்கள் ஆர்ஆர் கேட்குறீங்க, ரெங் ரிசோமி இதுவுமே வந்து கண்டிப்பாக கொடுக்குறோம். ஸோ இப்போதைக்கு இல்லை, பட் ஃபெப்ரவரிக்கு மேலே. ஓகேவா? அதுக்கப்புறம் இவங்க இவங்க ரொம்ப அழகு. இவங்க சீட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி இது ஒரு இது நான் எடுத்துட்டேன், இன்னொரு இதில் வந்து இப்போ இருக்காங்க. என்ன சொல்லுவேன்ல, சிங்கிள் பெட்டல்னாலுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஐயோ, இது அன்றைக்கே நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேங்க. லிப் பிரிண்ட்டு வேறு லெவலுங்க. பா, லிப் பிரிண்ட் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்களே தங்கங்களா. லிப் பிரிண்ட் அதுக்கப்புறம் இதே மாதிரி சில வெரைட்டிஸ் சிமிலராக இருக்குது. ரிப்பன் ரிப்பன் கூட உங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கும் டக்குன்னு பார்க்குறதுக்கு. பாருங்கள், நான் அழகு இல்லை பா, சூப்பராக இருக்குது. இங்கே போய் ஒருத்தவங்க இங்கேயும் ரெண்டு ரெண்டாக தான் பூத்துருக்காங்க. வாவ், வேறு லெவலுங்க. பாருங்களேன், என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு இல்லை, என்ன கலர் காம்பினேஷன்டா இது அப்படிங்கிற மாதிரி பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் ஒன் தான் பார்த்தீங்கன்னா இது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்வீட், செம்ம சூப்பர் இல்லை. அடுத்து நம்ம பிங்க் பியோனி, இவங்களும் கொத்து கொத்தாக தான் பூப்பாங்க. அடுத்து இவங்க ஏ டூன்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா எல்லாருக்கும், அவங்க தான் இவங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏ டூ இன்னுமே நல்லா பூப்பாங்க நிறைய.
அது அக்கிரா மட்டும் ஒரு வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறாங்களோ, மொத்த மொத்தமாக பூத்து நிற்கிறாங்கப்பா. அக்கிரா அழகு மொட்டோடு இருக்குது பாருங்கள். இதை விரித்து காமிக்கிற பாருங்கள். இதெல்லாம் விட கலர் இன்னும் டார்க்காக உள்ளதெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் வேறு யார் இவங்க வந்து கிட்டத்தட்ட முதலே காமிச்சேன்ல அவங்கள மாதிரியே உள்ளவங்க. இவங்கள பாருங்கள், ஹாஃப் அண்ட் ஹாஃபில் சூப்பராக இருக்காங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஆண்ட்ரியா வந்து ஒன்று சொல்கிறா. என்ன சொன்ன?
இவ்வளோ பூத்திருக்கதை நான் இப்பதான் நான் பார்க்குறேனே, அழகா இருக்கு. இவ்வளோ பூத்திருக்கதை நான் இப்பதான் நான் பார்த்தேன், அழகா இருக்கு.
அதான் அம்மா என்ன என்னம்மா அழகா இருக்கு, இவ்வளோ பூத்து இருக்குது. ஏ முயக்குட்டி, முயக்குட்டி, யார் இந்த முயக்குட்டி?
ஆமா, நான்
முயக்குட்டி. நான் இதை பற்றி ஒரு வீடியோ பண்ணணும்னு இருக்கேன் சோஃபி ஸ்டீஃபன் விளாக்ல. ஓகேவான்னு சொல்லுங்கள். இந்த சிட்டு பணம் சேமிக்கிறாங்கல்ல, சேர்த்து நகை வாங்குறாங்கல்ல, அதை பற்றி பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நகையை பற்றின இன்னுமே சில விஷயங்கள் தெரியாத, அதாவது சேமிப்பை வச்சு எப்படி வாங்குறதுங்கிறத பற்றி நான் வந்து பண்ணலான் இருக்கேன். ஓகேவான்னு சொல்லுங்கள். சரி, நீங்கள் போய் குச்சிட்டு வாங்க, வாங்க குச்சிட்டு வாங்க.
பாய்.
ஸோ அவன் அவ வந்தா ரொம்பலாம் கண்டுக்க மாட்டா. ஏய் என்ன இவ்வளோ பூத்துருக்கு எது அப்படின்னு கேட்குறேன். இதெல்லாம் தான் எனக்கு என் குழந்தைங்க என்னோட விஷயத்தில் அப்படி இன்வால்வ் ஆகி வரும்போது வா, அந்த ஃபீல் வேற லெவலுங்க. இங்கே பாருங்களேன், ஸோ ஸ்வீட் இல்லை, ஸோ ஸ்வீட்டு. இன்றைக்கி ஆண்ட்ரியா தான் தமிழ்லேயே வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது செம்மையாக இருக்குது. ஏன் வர வர வீடியோக்கெலாம் வரமாட்டேங்கிறாங்க அப்பங்க அப்படிம்பா. இன்றைக்கி என்னமோ நின்றுட்டா. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் ஃபோர்ஸ் பண்ணவும் மாட்டேன் அவங்கள, வீடியோக்கு வராங்க அது பண்ணுறாங்கன்னெலாம். எனக்கு ஏன் நான் எடுத்து வச்சுக்குவேன்னா, குட்டி பசங்க வளர்ந்துடுறாங்கங்க. கட கட்ட கடன்னு வளரும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஐயோ இந்த மாதிரி திரும்ப பார்க்க முடியாது இவங்கள, பெரிய ஆள் ஆயிடுவாங்களே, பெரிய ஆள் ஆகிட்டா அப்புறம் பெரிய ஆளாவே தானே இருக்கிறாங்க. இப்போ நான் எப்படி எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருந்து பெருசாக வந்து அப்புறம் பெருசாகவே தானே இருக்கிறேன். இப்போது குட்டியாக முடியுமா? அது மாதிரி ஆயிடுவாங்களேன்னு தான். ம் ஏ ஸோ ஸ்வீட் இல்லை சாம்,
ம்.
ஸோ ஸ்வீட் இல்லை ஹொஃபி. இது பார் ஸ்டார் ரங். சாம்குட்டி அழகாக இருக்காங்களா சாம்குட்டி? இவங்களாம் சூப்பராக இருக்காங்களா? இவங்க வந்து நம்ம இங்கே பாருங்களேன், இந்த கலரில் ஒரு மாதிரி பர்பிள் இதில்.
மழை தண்ணி ரெண்டு போட்டு சொட்டுச்சு.
ஆ யா, இங்கே வா, அம்மா பேசுகிற மாதிரி வீடியோ பேச பாப்பனே. இமிட்டேட் பண்ண அம்மாவை, அம்மாவை இமிட்டேட் பண்ண அம்மா அந்த பூவை பார்த்தா என்ன பேசுவேன் சொல்லு?
தெரியல.
ஏன் அம்மா வீடியோ பார்க்கறது இல்லையா நீ? ஆ குட்டி பாப்பு, குட்டி பாப்பு வந்து இப்போ காலையில் ஸ்கூலுக்கு போகணும், வந்து சொரிஞ்சிட்டு நிற்கிது. அம்மா வந்து குளிப்பாட்டி விடுங்கம்மா. அம்மா ஏய் குளிப்பாட்ட வேணாம், அப்ப நீ போய் குளிச்சுக்கிறியா?
அப்படிலாம் இல்லை.
சொல்லாதீங்கம்மா வீடியோவில், அதையும் சொல்லிவிட்டேம்மா. அடிக்கிறான்.
ஏன் நீ குழந்தடா, நான் குளிப்பாட்டி விடுறேன். இரு வாரேன், இரு வாரேன், இரு சாமி வாரேன். வீடியோ எடுக்கிறதுல பார்த்தீங்களா? இருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் இதை. இது பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் சாம் நம்மளுக்கே, நம்மளோட வீடியோ பின்னாடி. அதுக்காக தான் அம்மா எடுக்கிறேன்னு. ஒயிட் சீட் க்ரோன் அது. ஓ இங்கே பாரு சாமி, கீழே போய் எப்படி கிடக்குறாங்கன்னு இவங்க. இவங்க வேறு இங்கே போயிட்டாங்க. ஆஹா ஹா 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 ஆ ஆ ஆ ஆ ஆ காட். கிட்டங்கிட்டு வைப்பா. மகாராணி என்ன இப்படி இருக்கீங்க? மகாராணி நீங்க என்ன மகாராணி இப்படி இருக்கீங்க? தங்கம். ஏய் ஏய் வேற லெவல்டா டேய். இந்த கண்ணுல பாடுறா, இதை ஞான கண்ணுல பாடுறா, இங்க பாடுறா. இந்த மகாராணி இப்படி இருக்காங்கல்ல, அவங்க தலையில ஒரு கிரீடம் வச்சு இப்படி தலையை இப்படி திருப்பிக்கிட்டு மேலே அப்படியே ஒரு ஐ மீன் ஒரு ஹேட் அவங்க அழகா அப்படி வச்சா அப்படி இருக்கும்.
ம்.
ஆ அப்படி இருக்காங்கடா. உன்னால பார்க்க முடியுது அந்த அழகை? தலைக்கு மேலே இப்படி இது வந்து தலைக்கு மேலே அவங்க ஹேட் வச்சு இப்படி தூக்கிட்டு இருக்க மாதிரி.
ஆமா. ஆமா.
So sweet. இன்னொரு ஒரு பெரிய தொட்டியில் கொண்டு போய் அந்த பக்கம் வரேன் நான். அவங்க மகாராணியை சேஞ்ச் பண்ணணும். இவங்க எப்படி இருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்காங்களா? அப்புறம் நீலகாந்த் ஸ்டெம் ப்ரொபகேஷன் இவங்க தான். இவங்க க்ரஸ்ட்டு சீடு வச்சாங்கல்ல, இன்னும் மெச்சூர் ஆகலை. இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் அப்படியே இருக்காங்க. இவங்க கட் பண்ணி விட்டவங்க இப்போ தான் குட்டி. இதை ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், நிறையா பேர் கேட்குறீங்க. ஆனால் இது இப்போ தான் குட்டியாக தான் இருக்குது. ஒரு பிளான்ட்டு தான் என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அது நான் ரொம்ப கிராஃப்ட்லாம் பண்ணலை. இது தெரியல சீடு, சக்கரில் வந்த சீடு. அதுக்கப்புறம் இவங்க வா ஸோ ஸ்வீட், செம்ம அழகில். இந்த எல்லோ இப்போ தான் மொட்டு நிறைய வச்சுருக்காங்க. மழை வந்தால் அப்படியே ஒரு மொட்டு தாங்க வைக்கிது. கண்டினியூஸ் ரெயின் தான் ஆகாதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதான். இது பாருங்க, செம்மையாக இருக்கா? இது இப்படியே தான் பூக்குது. இதையும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அடுத்து இவங்க சூப்பராக இருக்காங்களா? ஆமாம். இனி ஃபுல்லாக மழை காலம் தங்கங்களா, நம்ம தான் நம்மளை கொஞ்சம் இது பண்ணி பிளான்ஸ் எல்லாம் பார்த்துக்கணும் பத்திரமா. முடிஞ்சால் தார்பலின் ஷீட் போட்டு கவர் பண்ணிவிடுங்க பிளான்ஸை. கொஞ்சம் மழையிலேருந்து இது பண்ணலாம். கொஞ்சம் ப்ரெஷியஸ்ன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற அவங்க ஸ்டார் இங்கே ஒரு மதர் பிளான்ட் இருக்குது. இப்போ மழையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி இது வந்து உடஞ்சி போச்சு. சம்டைம்ஸ் கிளி காக்கா சம்திங் ஃபோர்ஸாக வரும்போது கூட இது குட்டியாக இருக்கும்போது உடஞ்சிருது. நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் விட்டுருவேன். இந்த இடத்துல ஒன்றுமே ஆகாது. இது வரைக்கும் மேபி நான் கண்ணு முன்னாடி இங்கே தோட்டத்தில் முன்னாடி வச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்கிறதுனால இதெல்லாம் ஓகேவா இருக்கா என்னன்றது எனக்கு தெரியல. ஒரு பிளான்ட் கூட நம்மளுக்கு சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு டச் வுட் ஆனது கிடையாது. இங்கே பாருங்களேன், இது நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரு பிளான் இருக்குது கொடுக்கலாமான்னு, தொட்டியே தெரியல. அங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு இதுலேயும் ஃபுல்லாக எனி திங். நீங்கள் வந்து கார்டன் கார்டனில் உங்களுக்கு பிடிச்ச என்ன பிளான்ட் வேணாலும் வைங்க. ஆனால் அந்த கோல்டன் இதுக்கு பேர் நம்ம பாம் பாம் அரிக்கா பாம், இது இல்லாமல் இருக்காதிங்க. இதோட லுக்கே வேறு, அப்படியே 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 சூப்பராக காமிக்கும். அப்பப்போ அந்த மாதிரி கருகும் இது பண்ணும், அதை மட்டும் க்ளீன் பண்ணோன்னா போதும். Happy gardening. அழகாக இருக்குது பாருங்கள், பூ எவ்வளோ இருக்குது பாருங்கள்.